ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த இரவுக்குள்ளாகவே என் வார்த்தைகளை கேட்டுட்டினா கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்டது கேட்டது என அனைத்தும் உன் கைகளில் வந்து சேர்ந்துடும் என் செல்லமே. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் செய்த பாவங்கள் அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அவன் செய்த புண்ணியங்கள் அவனுக்கான நன்மைகளை தந்து பதிலையும் கொடுக்கும். இப்போது நீ செஞ்ச புண்ணியங்களும் நல்ல விஷயங்களும் தான் உனக்கு நன்மையாக வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. அதன் பலனாக தான் நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக இந்த வராகியம்மா வந்திருக்கேன். எதையெல்லாம் நீ வலியாக நினைச்சியோ, எதையெல்லாம் கஷ்டம் வேதனை நினைச்சியோ, அதுதான் இப்போது உன்னை வலிமையாக மாத்திருக்கு என் செல்லமே. தோல்வியை கண்டு துவண்டு போகாமல் இதை தாண்டி வெற்றி பெற முடியுன்ற நம்பிக்கையோடு வாழ்ந்த உனக்காகவே எல்லா வகையிலும் வெற்றியை தரப்போறேன். எப்போதும் வாழ்க்கையில தோத்து துவண்டு போய் அழுகுவதை நிறுத்து. சும்மா அழுதுகிட்டே இருக்கதால வாழ்க்கையில எதுவும் மாற போறதில்ல. அந்த தோல்வியையே நீ ஏறும் ஏணியாக மாத்திக்கோ. தோல்வியின் மூலமாக உனக்கு கிடைச்ச பாடங்களையும் அனுபவங்களையும் பயன்படுத்தி நீ வெற்றியை பெற தயாராகு. நீ எந்த இடத்துல எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டியோ அந்த இடத்துல அதே போல உன் ஆசைக்கேற்ற அழகான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்து உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன். எப்போதும் ஜெயிக்கணுங்கிறதுல உறுதியா இரு. அடிக்கடி முடிவுகளை மாத்திக்கிட்டே இருக்காத. நீ கேட்டதையெல்லாம் இந்த வராகி அம்மா கூடிய சீக்கிரம் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என நீ தீர்க்கமாக நம்பணும் என் செல்லமே. நம்பிக்கையோடு நீ செய்யும் பிரார்த்தனையும் உன்னுடைய பக்தியும் விடாமுயற்சியும் நிச்சயம் அதற்கான பலனை கொடுக்கும். நானே உனக்காக உன்னை தேடி வந்து உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ பட்ட துன்பம் உன்னை தூய்மைப்படுத்தும். உன்னை சிறந்த ஆளுமைக்கு ஏற்றாற் போல மெருகேத்தி உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா செஞ்சு தரேன். நீ எப்போதும் துன்பத்தை கண்டு துவண்டு போக வேண்டாம். துன்பமும் கஷ்டமும் உனக்கு கற்றுத்தரும் பாடங்களை வச்சுக்கிட்டு நீ அடுத்த படிக்கு போக தயாராகணும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல வாய்ப்புகளை இந்த வராகி அம்மா நிச்சயம் கொடுப்பேன். வாழ்க்கையில கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சவங்க தோத்து போகலாம். ஆனா விடாமுயற்சியோடு வாழ்பவர்கள் யாரையும் நான் நிச்சயம் தோத்து போக விடமாட்டேன். உன்னுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன முயற்சியும் கண்டிப்பா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தரும். உன் திறமை மூலம் நீ எந்த இடத்தை அடைந்தாலும் அந்த இடத்தில் நிலைச்சு இருப்பதற்கு உனக்கு ஒழுக்கம் தேவைப்படும். ஒழுக்கத்தின் மூலமாக மட்டுமே நீ சிறந்த மனிதனாக வாழ முடியும் என் செல்லமே. அதனால எவ்வளவு திறமை இருந்தாலும் அதை விட தாண்டி அமைதியையும் பொறுமையையும் பொறுப்பையும் ஒழுக்கத்தையும் நீ உயிராக கடைபிடிக்கணும். உன்னை நம்புபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீ உண்மையாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் நீ தப்பு செய்யவோ தவறான வழியில போகவோ கூடாது.
யாருமே உன்னை பார்க்கலேனாலும் இந்த வராகி அம்மா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன்றத நீ மறந்துட வேண்டாம் என் செல்லமே. ஒழுக்கமும் நேர்மையும் கொண்ட மனிதர்கள் வாழ்க்கையில ஒருபோதும் தாழ்ச்சி என்பதே இருக்காது. உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை இந்த வராகி அம்மா கொடுக்க போறேன். நீ முன்னேறுவதையும் ஜெயிப்பதையும் இனி யாராலும் தடுக்க முடியாது. வெற்றி உனக்கு மிக அருகில் உள்ளது என்பதை புரியாமல் ஏன் இப்படி சோர்ந்து போகிறாய்? வாழ்க்கையில பாதியிலேயே முயற்சி செய்ய முடியாம கைவிடுறவங்க தான் தோத்து போவாங்க. நீ தொடர்ந்து உன் சவால்களையெல்லாம் சங்கடங்களையெல்லாம் சந்திச்சு இப்போ வெற்றிக்கு மிக அருகில் நெருங்கி வந்துட்ட. இப்போது நீ உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாமேன்னு செல்லமே. இந்த வராகி அம்மா கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளை ஒப்படைச்சிடுறேன். இதுவரை நீ கஷ்டப்பட்டு காத்திருந்ததற்கான பலனையும் நான் உனக்கு கொடுக்கறதுக்கான நேரம் வந்துருச்சு. உன்னுடைய விடாமுயற்சியும் நீ என் மேல வச்சிருக்க பக்தியும் சேர்த்து உன் கர்ம வினைகளையும் ஊழ்வினைகளையும் அழிச்சு உனக்கான பொற்கால வாழ்க்கையை தர தயாராக காத்திருக்கு என் தங்கமே. உன் கனவு எதுவோ, உனக்கு என்ன தேவையோ அதை இந்த வராகி அம்மா நல்லபடியா நிறைவேற்றி கொடுப்பேன்னு நம்பு. உன் தகுதியை இன்னும் இன்னும் வளர்த்து கொண்டு உன் திறமையின் மூலமாக எல்லா விஷயங்களிலும் முயற்சி செய். உழைப்பு ஒன்றுதான் நீ சீக்கிரம் ஜெயிப்பதற்கான குறுக்கு வழி. சும்மா உக்காந்து தூங்கிட்டு இருந்தா யாருமே இங்கு புத்திசாலியாகவோ வெற்றியாளனாகவோ மாற முடியாது. நம்பிக்கையோடு உழைக்கும் போது, திறமையை பயன்படுத்தும் போதுதான் நீ வாழ்க்கையை ஜெயிச்சு முன்னேற முடியும் என் செல்லமே. அதனால வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு நினைக்கிற நீ அதுக்கேற்றாற் போல உன்னை தயார்படுத்திக்கோ. எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு முயற்சி செய்கிறாயோ அந்த அளவுக்கு மிக பெருசா நீ ஜெயிக்க முடியும். இந்த வராகி அம்மாவை நம்பும் உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பா நான் நடத்தி கொடுக்குறேன். நீ நம்பிக்கையோட முயற்சி செய். உன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லா காரியங்களையும் சிறப்பா செஞ்சுக்கிட்டே இரு. எந்த விஷயத்திலும் இடைவிடாத ஆர்வத்தோடு கவனத்தோடு நல்ல அக்கறையோடு வேலை செஞ்சீனா அந்த முயற்சிகள் தோத்ததாக சரித்திரம் கிடையாது. உன்னால் முடியாததையெல்லாம் முடிச்சு கொடுப்பதற்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கலங்காதே. எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உனக்கு சாதகமாக நான் உருவாக்கி தர்றேன். இந்த வராகி அம்மாவின் துணையோட நீ வாழ்க்கையவே ஜெயிப்பாய் என் செல்லமே. உன்னை கை நழுவி விட்டு போயின விஷயங்கள் எல்லாவற்றையும் தாண்டி உனக்காக நான் பல வாய்ப்புகளை உருவாக்கி தரப்போறேன். கண்டிப்பா நீ நினைச்ச உயரத்தை அடைவாய். உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக இந்த வராகி அம்மா உன் கைகளை ஒப்படைப்பேன். நீ ஜெயிப்பதற்கான சூழ்நிலையையும் நான் உருவாக்கி தர்றேன். கடந்த காலத்தில் நடந்த சில தவறுகளை இனிமே நீ செய்யக்கூடாது என் செல்லமே.
இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கையை நீ அழகாய் வாழும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்ய போறேன். காலம் கடந்து போய்கிட்டே இருக்கேன். நாம நினைச்சதும் ஆசைப்பட்டதும் நடக்குமா கிடைக்குமான்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். நான் இருக்கும்போது நீ பயப்படவோ பதட்டப்படவோ தேவையில்லை. கண்டிப்பா உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் தரமானதாக கிடைக்கச் செய்வேன். எந்த கஷ்டமா இருந்தாலும் எல்லாமே சில காலந்தான்றதை புரிஞ்சுக்கோ. இன்று இரவோடு இரவாகவே உன் கஷ்டங்களை எல்லாம் காணாமல் போகச் செய்து எல்லா துன்பங்களையும் நீ கடந்து வந்து வாழ்க்கையை வென்றெடுப்பதற்கு நான் வழிகாட்ட போறேன். தேவையில்லாம மனசை போட்டு வீணா குழப்பிக்காதே என் செல்லமே. வெட்ட வெட்ட முளைக்கும் வாழை மரம் போல வாழ்க்கையில எத்தனை தோல்விகளும் துன்பங்களும் வந்தாலும் அதை தாண்டி வேரூன்றி ஜெயிக்க தயாராகு. யாராவது வந்து உனக்கு பக்கபலமாக நிப்பாங்கன்னு எதிர்பார்த்து ஏமாந்து போகாதே என் செல்லமே. நான் மட்டும்தான் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் துணையாக பக்கபலமாக இருப்பேன். உனக்கு உதவி செய்யவும் உன்னை ஆசீர்வதிக்கவும் உனக்கு நல்லது செய்யவும் என்னை விட்டா இந்த உலகத்துல உனக்கு வேற யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள். மனசார நீ மற்றவங்களுக்கு கொடுக்கிற எந்த ஒரு பொருளும் மற்றவங்களுக்காக செய்கிற எந்த ஒரு உதவியும் உன்னுடைய நல்ல எண்ணமும் கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்தில் இருந்து உனக்கு பல மடங்கா திரும்ப கிடைக்கும். அதனால எந்த தயக்கமும் இல்லாம தைரியமா உதவி செய், நல்லதை பேச பழகு. வராகி அம்மா, என்னை ஏன் படைச்சி இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? என்னால சோதனைகளை தாங்கிக்கிட்டு வாழ முடியலையே. என் பிரச்சனைகள் அனைத்தும் என் கழுத்தை நெரிக்கிறதே. சொந்த பந்தங்கள்னு இருந்துக்கிட்டு என் உயிரை எடுக்கிற மாதிரி என்னை பிரச்சனைகள்ல போட்டு வாட்டி வதைக்கிறாங்களேன்னு நீ கஷ்டப்பட்டு புலம்பிய அனைத்தையும் நான் கேட்டேன் என் செல்லமே. நான்லாம் எதுக்கு தான் வாழ்றேனே தெரியல, என் வாழ்க்கை இவ்வளவு மோசமா இருக்கேன்னு உன் வாழ்க்கை முடிஞ்சு போனதாக நீ நினைக்காதே. கடைசி புள்ளி வச்சதுக்கு அப்புறம் தானே கோலம் ஆரம்பிக்கும். கடைசி புள்ளியிலிருந்து ஆரம்பிக்கும் கோலம் போல உன் வாழ்க்கை எந்த இடத்துல முடிஞ்சு போச்சு நீ நினைச்சியோ அதே இடத்திலிருந்து உனக்கான அழகான தொடக்கத்தை நான் துவங்கி வைப்பேன். உன் வாழ்க்கையில் இப்போது அடுத்தடுத்து பல அழகான அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். உன்னுடைய மன அழுத்தத்துக்கும் கவலைகளுக்கும் உன் கஷ்டத்துக்கும் எது காரணமா இருக்கோ அது அனைத்தையும் நான் சரி செஞ்சிடறேன். வீணாக நீயே கற்பனை பண்ணிக்கிட்டு உன் மனசை வாட்டி விதைக்காதே. உனக்குள் இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் இந்த வராகி அம்மா ஒரு நல்ல முடிவு தரேன். உன் வாழ்க்கை இப்படியே போயிடாது என் செல்லமே. கூடிய சீக்கிரம் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீ கேட்டதெல்லாம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை இப்போ இந்த வராகி அம்மா உருவாக்கிக்கிட்டேன். அதனால இனி ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் வழிகாட்டுவேன்றதை புரிஞ்சுக்கோ.
எந்த சூழ்நிலையிலையும் நீ நம்பிக்கையை கைவிட வேணாம். நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இருந்தாதான் என்னால உனக்கான நல்லதை வெகு சுலபமாக நடத்தி கொடுக்க முடியும். உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை நான் உருவாக்குறேன் செல்லமே. நீ மனசுல என்ன யோசிக்கிற, நேசிக்கிற, என்ன நினைக்கிறியோ அது அனைத்தும் நடப்பதற்கான காலம் வந்துடுச்சு. உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் துயரங்களையும் மறைச்சு உனக்கு நிம்மதியான ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை இந்த வராகி அம்மா நாளை விடியலிலிருந்து உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். அதனால இதுவரைக்கும் நடந்து முடிஞ்சதையும் கடந்து போனதையும் பத்தி கவலைப்படாத. நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எப்போதும் உனக்கு கண்ணீரை மட்டும்தான் தரும். கடந்த கால நிகழ்வுகள் எந்த விதத்திலும் முன்னேற்றத்தை தராது. அதனால கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. துணிவோடு கொண்ட மனசுதான் உனக்கு துணை என புரிந்து கொண்டு மௌனமாக இரு. நீ பொறுமையாக இருந்தாலே இந்த வராகியம்மா உனக்கான காலத்தை உருவாக்குவேன். அது வரைக்கும் பதறாம அமைதியாரு. உனக்காக படைக்கப்பட்டது அனைத்தும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ வெற்றி பெறுவதையும் ஜெயிப்பதையும் இனி யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. நெல்லை கொட்டிட்டா அதை மறுபடியும் அள்ளி எடுத்துடலாம். ஆனா சொல்ல கொட்டிட்டா அதை அள்ள முடியாதல்லவா? நீ பேசும் ஒவ்வொரு சொல்லிலும் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் கவனமாயிரு. உன்னுடைய வார்த்தைகளை நீ வாயிலிருந்து வெளிப்படுத்துவதற்கு முன்பாக மனசுக்குள்ளேயே அதை ஒரு முறை யோசிச்சு சுவைத்து விட்டு பிறகு பேசு. ஏன்னா நீ பேசுற ஒரு வார்த்தை அடுத்தவங்களுக்கு ஆறுதலா இருக்கலாம், இன்னொரு வார்த்தை அடுத்தவங்களையே கொல்லக்கூடிய ஆயுதமாக கூட இருக்கலாம். நீ சாதாரணமா நினைச்சு பேசுற வார்த்தைகள் எப்போதும் யார் மனசையும் காயப்படுத்திடக்கூடாதுன்றதுல நீ கவனமாக இரு. நீண்டகால நட்பு கூட ஒரு சில வார்த்தைகளால பிரிஞ்சு போயிருக்காங்க. நல்ல நெருக்கமான உறவுகள் கூட ஒரு சில வார்த்தைகளால பிரிவை அனுபவிச்சிருக்காங்க. அதனால சொற்களில் கவனமாக இருந்தாலே வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என் செல்லமே. எப்போதுமே அடுத்தவனுக்கு உதவி செய்கிற போது இதற்கு பிரதிபலனா நமக்கு என்ன கிடைக்கும்னு கணக்கு போடுறவன் தான் மனுஷன். தான் செய்கிற உதவிக்கு நன்றிங்கிற ஒரு சொல்லை கூட எதிர்பார்க்காம என் மனசுக்கு நிறைவா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உதவி செய்கிறேன்னு எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் உதவி செய்பவன் மாமனிதன். எப்போதும் உன்னிடம் உதவி பெறுபவர்கள் உனக்கு செலுத்த தவறுவதை இயற்கை பல மடங்காக உனக்கு செஞ்சிடும். நீ மற்றவங்களுக்கு உதவி செய்து அவர்கள் அந்த நன்றி உணர்வோட இல்லைனாலும் இந்த வராகி அம்மா அதுக்கு கணக்கு வச்சிருக்கேன் அல்லவா? கண்டிப்பா நீ செஞ்ச நல்லதுக்கெல்லாம் சேர்த்து நான் பல மடங்கு நன்மைகளை உன் கைகளில் கொடுப்பேன். ஒரு விஷயம் சிறந்த முறையில் நடப்பதற்கு, அதாவது ஒரு தொழிலே எடுத்துக்கிட்டாலும் அது நல்லபடியாக அந்த தொழிலில் நடக்கணும், நல்லா எல்லாமே வேலை செய்யணும், முன்னேற்றம் கிடைக்கணும்னா இயந்திரங்களை பராமரித்தால் மட்டும் போதாது, அதில் வேலை செய்கிறவங்களையும் பாராட்டி ஊக்குவித்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்.